என் பேர் முத்துசாமி. அலைகள் அச்சகம்னு சொல்லி அங்கே வந்து நான் அச்சகம் வச்சிருக்கேன். ஏன் மதுரை நரிமேடு சோனையார் கோயில் தெருவில் நான் வந்து அச்சாபீஸ் வச்சு பொழப்பு நடத்திட்டு வரேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நடிகர் சூரியனுடைய தம்பி லட்சுமணன் அவர்கள் வந்து என்னுடைய கடையை ஆக்கிரமிச்சிருந்தாரு. அதை நாலஞ்சு பேர்ட்ட நான் சொல்லி முறையாக வந்து தகுந்த ஆலோசனை சொல்லுங்க, அவருக்கு எடுக்க சொல்லுங்க, எனக்கு வந்து இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி நான் பல முறை சொன்னேன் நான். ஆனால் அப்படி அதை அவர் கண்டுக்கல. திரும்ப வந்து அந்த கடையை என் கடையை உடச்சி பூட்டை வந்து போட்டு இப்போ வேற பூட்டு போட்டிருக்காங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட நான் பல தடவை முயற்சி பண்ணேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, நீ லட்சுமண சாவிருக்கு போய் வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. நடிகர் சூரியனுடைய தூண்டுதலின் பேரில் நடக்குதா என்னன்னு தெரியல. அவர் வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு முறையாக இருக்காரு. ஆனால் அவர் பேரை கெடுக்கிற மாதிரி அவருடைய தம்பிகள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராசிட்டி பண்றாங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் கடையை பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கு. கடையில் ரெண்டு பக்கம் பார்க்கிங் போட்டிருக்காங்க. கடை யாருமே அங்கே போக முடியல, ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியல. அது வந்து ஒரு பள்ளிக்கூடம், அதிகமாக பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி நரிமேடுன்றது வந்து ஒரு பத்து பள்ளிக்கூடம் இருக்கு அந்த பகுதியில். ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியல, வர முடியல. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய வாகனங்கள் எதுவும் போக முடியல. அந்த பகுதி முழுவதும் ஆக்கிரமிப்பு. நடிகர் சூர்யா அவர்களுடைய பேரை சொல்லியா அவங்க டீக்கடை வந்து மதுரை முழுவதும் நடத்துறாங்க. நல்லபடியா அவங்க தொழில் நடத்தணும், அதை பத்தி நம்ம எந்த குறையும் இல்லை. இப்படி பொதுமக்களுக்கு வந்து அரு அருகே இருக்கக்கூடிய கடைக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல். அந்த கடையை வந்து அவங்களுடைய பணபலத்தை வச்சு அவங்க வந்து விலைக்கு வாங்க முயற்சி பண்றாங்க. தொடர்ந்து அத்துமீறாங்க. இது சம்பந்தமான காவல்துறையில வந்து புகார் மனு கொடுத்தாலும் நடவடிக்கையே இல்லை. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா நான் மனு கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் இல்லை. ஐயா இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திச்சு இன்னைக்கு மனு கொடுத்துருக்கேன். நம்மளை மாதிரி பத்திரிகை துறையும் நீதித்துறையும் இந்த மாதிரி துறைகள் தான் எனக்கு வந்து ஒரு ஆதரவாக நிற்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் அவங்களை நம்பி நான் வந்திருக்கேன். கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கணும். இவங்க
எந்த மாதிரியான பண்றாங்க? எந்த மாதிரி பண்றாங்க?
இல்லைங்க, இந்த இந்த கடை உங்களுக்கும் உரிமை இல்லை, அவருக்கும் அவருக்கும் உரிமை இல்லை.
கடை வந்து எனக்கு உரிமை இல்லை, நான் த அவருக்கும் உரிமை இல்லை.
இல்லைங்க,
அவரும் வாடகைக்கு தான் இருக்காரு, நானும் வாடகைக்கு தான் இருக்கேன்.
ஹவுஸ் ஓனர்
ஹவுஸ் ஓனர் வந்து காலி பண்ணிக்க சொன்னா நான் முறையாக காலி பண்ணிக்கிற போறேன். எனக்கு அதுல வந்து ஆட்சேபனை கிடையாது. ஆனா அதுக்கு முன்னால வந்து இவங்க வந்து பணபலத்தை வச்சுக்கிட்டு வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துறாங்க. போற போற உள்ள வர்ற உள்ள நாலு பேர் அவங்க நிறைய ஆட்கள் வச்சிருக்கிறதுனால வந்து எனக்கு கொலை மிரட்டலாம் பயமா இருக்குது. என் மேல ஏதாவது வந்து அவர் ஏதாவது செஞ்சிருவாரோ அப்படின்ற பயந்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நிலை வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். பத்திரிகை துறை தான் எனக்கு பாதுகாப்பா இருக்குன்றதை நான் உணர்றேன். கொஞ்சம்
நீங்க என்ன நடத்துறீங்க?
கட்டிட கட்டிட ஓனர்கிட்ட போய் சொன்னீங்களா? என்ன சொன்னாங்க அவங்க?
ஹவுஸ் ஓனர்கிட்ட சொன்னேன், அது அவங்களால வந்து அவங்க வந்து பெண்மணி, அவங்க வந்து அவங்கள்ட்ட ஆண்கள் கிடையாது. அதனால அவங்களால வந்து தொடர்ந்து வந்து நடவடிக்கை எடுக்க முடியல. அவர்
இல்ல, எதுக்காக உங்களை மேல விட மாட்டேங்கிறாங்க? மேல இருக்கையும் வாடகைக்கு அவங்க எடுத்துக்கலாம்னு பாக்குறாங்களா?
வாடகைக்கு தான் நான் இருக்கேன். அதையும் ஆமா ஆக்கிரமிப்பு பண்ண பாக்குறாங்க. அவங்க ஒண்ணும் இல்லை, வணிகத்தை வந்து விரிவுபடுத்துறாங்க. விரிவுபடுத்துறதுக்காக வந்து அண்டைக்கு பக்கத்துல இருக்க கடைக்காரர்களை பூரா மொத்தத்துக்கு விலைக்கு வாங்க பாக்குறாங்க பணத்தை வச்சு.
அதுக்காக உங்களை மேல விடாம இப்ப என்ன பண்ணிருக்காங்க அவங்க மேல?
மேல விடாம ஜாமான் சட்டை பூரா அள்ளி வச்சுக்கிட்டு வந்து வாங்கிட்டு போன்றாங்க. அதை அதை ஒத்துக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நான் தொலைபேசி பண்றப்ப என் தொலைபேசியில சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நாங்க தான் பூட்டை உடச்சு எடுத்து வச்சிருக்கோம், பூட்டை உடச்சோம்ன்ற சொல்ல எங்கிட்ட இருக்கு, நீங்க ஆவணங்களை வந்து வாங்கிக்கங்க அப்படின்றாங்க.
ஆ, பூட்டு இப்போ உங்க அவங்க போட்டுருக்காங்களா?
பூட்டு மாறி வேற பூட்டு போட்டாங்க, அவங்க ஒரு பூட்டு போட்டாங்க.
அவங்களா பூட்டு போட்டு
ஒத்துக்கிறாங்க, ஹவுஸ் ஓனர்னு ஒத்துக்கிறாங்க. நாங்க வேற பூட்டு போட்டிருக்கோம்ன்றது ஒத்துக்கிறாங்க. அவங்க வந்து
ஹவுஸ் ஓனர் உங்கள்கிட்ட கேட்கலையா?
சூரி சைட்ல இருந்து அவங்க சூரி சைட்ல இருந்து நான் நான் பேசல.
ஓட்டு போட்டது ஹவுஸ்
பூ- பூட்டு போட்டது வந்து சூரியனுடைய தம்பி தான் போட்டிருக்காரு. சூரியனுடைய தம்பி திரு லட்சுமணன் அவர் தான் பூட்டு போட்டிருக்காரு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.